ஒரு கிராமத்தில் ஒரு அழகான கிளி இருந்தது. அந்த கிளியை பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப ஆசை வரும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கிளி ரொம்ப அழகாக இருந்தது. அந்த கிராமத்தில் இருந்த ஒரு சின்ன பையன் அந்த கிளியை பார்க்கும் போதெல்லாம் எப்படியாவது அந்த கிளியை நம்முடைய வீட்டுக்கு கொண்டு போயிடணும்னு ஆசைப்பட்டான் அவன். அந்த சின்ன பையனுக்கு எப்போதும் கிளியை பார்க்கணும்னு ஆசையாக இருந்தது. அதனால அடிக்கடி அந்த கிளியை பார்த்துக்கிட்டே இருந்தான். ஆனால் அவனுக்கு ரொம்ப நாள் ஆசை அந்த கிளியை எப்படியாவது தன்னோட வீட்டுக்கு கொண்டு போயிட்டு. அதுக்கு அவன் ஒரு பிளான் போட்டான். அந்த பையன் பிளான் போட்ட மாதிரியே அந்த கிளியை தூங்கிட்டு இருக்கும்போது மரத்தில் போயிட்டு அந்த கிளியை பிடிச்சிட்டு வந்து தன்னோட வீட்டில் இருக்கிற ஒரு கூண்டில் அடைச்சி வச்சுட்டான். அந்த கிளிக்கு பசிக்கும்ல, அதனால தக்காளி பழங்களை அந்த கிளிக்கு கொடுத்தான். ஆனால் கிளி சாப்பிடவே இல்லை, சோகமாக கூண்டிலே இருந்தது. அதை பார்த்த அந்த பையன் ரொம்ப சோகமாயிட்டான். அவன் அந்த கிளி கிட்ட கேட்டான், ஏன் நீ சாப்பிட மாட்டேன்னு? அதுக்கு அந்த கிளி, எனக்கு இந்த கூண்டில் இருக்க பிடிக்கல, எனக்கு சுதந்திரமா இருக்க தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிச்சு. அதை கேட்ட அந்த பையன் சரின்னு சொல்லி அந்த கூண்டை திறந்து விட்டான். திறந்ததும் அந்த பையனுக்காக அந்த கிளி அந்த தக்காளி பழத்தை சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த பையன் என்ன பண்ணான் தெரியுமா? அந்த கிளியை தன்னோட அழைச்சிக்கிட்டு ஒரு காட்டுக்குள்ளே போனான். அந்த காட்டுக்குள்ள நிறைய மரங்கள் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அந்த கிளியை கேட்டான், நீ இங்கே இருக்கிறியா? இந்த இடம் உனக்கு பிடிச்சிருக்கா? இங்கே இருக்கிறியான்னு கேட்டான். அந்த கிளி சரின்னு சொல்லிடுச்சு. அதுக்கப்புறம் கிளியை நீ பறந்து போன்னு சொன்னான். அந்த கிளி அழகா பறந்து போயிட்டு ஒரு மரத்து மேலே உக்காந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பையன்கிட்ட ரொம்ப நன்றின்னு சொல்லுச்சு. அந்த பையனும், எதுக்கு நன்றி சொல்கிற? நான் செஞ்சது தான் தப்பு, நீ எப்பவும் சுதந்திரமாக இருக்கணும், நான் செஞ்சதுதான் தப்புன்னு சொல்லி அந்த கிளிகிட்ட மன்னிப்புக்கிட்டான். கிளியும் சரி, இனிமே நீ எந்த பறவையும் இது போல பிடிச்சிட்டு போயிட்டு கூண்டில் அடைக்காத, சுதந்திரமாக இருக்கிறது தான் பறவைகளுக்கு அழகுன்னு சொல்லுச்சு. இதை கேட்ட பையன், நீ சொல்றது சரின்னு சொன்னான். இது போல தாங்க, நாம் யாரையும் கூண்டில் அடைச்சி வச்சா நம்ம கூட இருக்க மாட்டாங்க. அவங்கள சுதந்திரமாக இருக்க வச்சாதான் அவங்க நம்ம கூட அன்பாக இருப்பாங்கன்னு அந்த பையன் புரிஞ்சுக்கிட்டான். நன்றி குழந்தைகளே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் இது போல் நல்ல நல்ல கதைகளை நீங்கள் பார்க்கலாம்.